ஓடிங்க. கொஞ்சம் தானே அப்படியே போங்க.
மொத்தம் 10 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள். இரண்டாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்து கோவில் சுவாமி சிவபிரபு கல்லந்திரி சூரக்குண்டு கார்த்திபான். பக்கவாட்டில் பி விஜயகுமார் medical சண்முகபுரமா கண்டி கருப்பண சாமி துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பார். இரண்டாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கள்ளன் தெரியும் சித்திரங்குட்டியா, கள்ளன் தெரியா சித்திரங்குட்டியா. கடுமையான போராட்டம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியா
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
ஆர்ஜிஆர் சித்திரங்குடி பி விஜயகுமார் medical சண்முகபுரமா வீரப்படி முருகையனார் மேல செல்வம் கல்லுப்பட்டி குறுங்கடியான் ராமு நீ வீடியோ வண்டி ஓட்டாளு. ராமு திரும்பி பார்த்து ஓட்டாள. முதலாவதாக SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் medical சண்முகபுரமா ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்பாச்சா முத்து ராமலிங்கமா. ஐந்து கோவில் சுவாமி கல்லந்திரி சின்ன அடைக்கல் சூரக்குண்டு கார்த்திபனா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியா புரமா.
கொஞ்சம் மேலே
கடுமையான போராட்டம். அப்ப கொஞ்சம் நார்மலா போங்க மாப்பிள்ள, மாப்பிள்ள கொஞ்சம் நார்மலா போங்க. பழைய காலம் உள்ளது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunakara Raja. போட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் medical சண்முகபுரமா ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காக்கர் பாட்சா முத்து ராமலிங்கமா. கடுமையான போராட்டம். எம் கண்ணன் வேலன் புள்ளம்மா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா, ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் KS Ramaiah Sivabalan கலை ஆலோ பிளாக் கே புதுப்பட்டியா, பி விஜயகுமார் medical சண்முகபுரமா. வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்கனே. முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் KS Ramaiah Sivabalan கலை ஆலோ பிளாக் கே புதுப்பட்டியா, ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முகபுரமா, ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முகபுரமா. ராமநாதபுரம் மாவட்ட கழகத்துறை செயலாளர், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர். முதலாவதா வந்து கொண்டிருக்கும் என்ன மாதிரி வேற ஒண்ணும் கிடையாது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதா வந்து கொண்டு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் KS Ramaiah Sivabalan கலை ஆலோசனா கே புதுப்பட்டியா, எம் கண்ணன் வேலங்குள்ளமா, பி விஜயகுமார் medical சண்முகபுரமா. ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்டா முத்து ராமலிங்கமா, SKR மோகன் சாமி குமார் ரபுலியாபுரமா, பி விஜயகுமார் medical சண்முகபுரமா. அந்த கேமரா வண்டி கொஞ்சம் வந்துருங்களே, கேமரா வண்டி கொஞ்சம் வந்துருங்களே. முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பக்கவாட்டில் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் KS Ramaiah Sivabalan கலை ஆலோ பிளாக் கே புதுப்பட்டியா, ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முகபுரமா, SKR மோகன் சாமி குமார் ரமணியாபுரமா, எம் கண்ணன் வேலங்குள்ளமா, RGR சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் KS Ramaiah Sivabalan கலை ஆலோ கிளாஸ் கே புதுப்பட்டியா, வீரக்குடி முருகையனார் மேல செல்வ நூறா, SKR மோகன் சாமி குமார் ரபனியா புரமா, RGR சித்திரங்குடியா, ஸ்ரீ விஜயகுமார் medical சண்முகபுரமா.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 10 வண்டிகள். முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் KS Ramaiah Sivabalan கலை ஆலோ பிளாஸ் கே புதுப்பட்டியா குமார் medical சண்முக புறமா கடுமையான போராட்டம். ஆர்டிஆர் சித்திரங்குடியா SR மோகன் சாமிக்குமார் அவனியா புறமா பி விஜயகுமார் medical சண்முகபுரமா வீரப்படி முருகையனார் மேல செல்வ நூறா. கடுமையான போராட்டம். கல்லுப்பட்டி குறுந்தடியான் நினைவாக GM உதயம் பிரேஸ் பிரதர்ஸ். முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பார். இரண்டாவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரமா எம் கண்ணன் வேலங்குளமா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளமா RGR சித்திரங்குடியா SR மோகன் சாமி குமார் அவனியா புறமா கல்லுப்பட்டி குறுந்தடியா நினைவாக GM உதயம் பிரதர் சிவபாலன். கடுமையான போராட்டம். முதலாவதாக SP SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவது மூணாவது இடத்துக்கு வரிசை கட்டல, வரிசை கட்டவே இல்லை, வரிசை கட்டவே இல்லை. பி விஜயகுமார் medical சண்முகபுரமா எம் கண்ணன் வேலங்குள்ளமா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குள்ளமா SR மோகன் சாமி குமார் முன்னாள் மாநில தலைவர் SR மோகன் சாமி குமார் அவனியாபுரமா. ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு மாநில ரேக்லா வண்டி பந்தயத்துடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் RGR Chitrangudi Kader Basha Muthu Ramalingam சட்டமன்ற உறுப்பினரா. கடுமையான போராட்டம். குறுந்தடியான் நினைவாக கல்லுப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெரும் தலைவர் முத்து சாமியா. கடுமையான போராட்டம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் KS Ramaiah Sivabalan கலை ஆடு பிளாசா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடிக்க வா, இங்க ஓடிக்க.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது அந்த கேமரா வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. என்னப்பா ராமு வாயா.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. கொஞ்சம் நார்மலா போங்க மாப்பிள. போட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி KSP Ganapathi. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் ரேக்லாபட்டி பந்தயத்துடைய மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆர்டிஆர் சித்திரங்குடி காதர் பாட்சா முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம். மறுபடி கருத்தலுக்குள்ள மாரியா, மஞ்சள் முருகனா, kottaiyur கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான போராட்டம். மறுபடி கருத்தல் குளம் கருப்பு துறையா, பாடுவனந்தல் மா சாணமா. முதலாவதா வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் நார்மலா போங்க மாப்பிள்ள, கொஞ்சம் நார்மலா போங்க கொஞ்சம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பி விஜயகுமார் medical சண்முகபுரமா. கொடிக்கு 2 கிராம்னு ஓட்டாளிகள் கவனத்திற்கு கொடிக்கு 2 கிராம்னு 2 கிராம் தங்க நாணயம். முதல் கொடிக்கு போற சாரதிக்கு 2 கிராம் தங்க நாணயம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். பக்கவாட்டில் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமை பி விஜயகுமார் medical சண்முகபுரமா. கடுமையான போராட்டம். அவனியாபுரமா கடம்பூரா, அவனியாபுரமா கடம்பூரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SR மோகன் சாமிக்குமார் போடு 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 போடுவியா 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 போடுவியா. வீடியோ வந்து சொல்றேன் பேசுறாங்க, கமிட்டில எல்லாம் சொல்றாங்க. என்ன கார்ல இரு பந்தயம் பார்த்து சொல்ற எல்லா தலைவரும் வர்றாங்க சொல்றாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SR மோகன் சாமி குமார் அவனியாபுரம் ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். போட்டுமையா போட்டுமையா. போட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி KSP Ganapathi. பக்கவாட்டில் பி விஜயகுமார் medical சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்டம். மச்சான் திருப்படங்க மச்சான் வேலையில கொண்டு போயா. யாரா இருந்தாலும் மறைக்காம வேலை சுமத்தா ஓட்டுகிறேன். கொடிக்கு 2 கிராம் தங்க நாணயம், ஓட்டாளிகளுக்கு 2 கிராம் தங்க நாணயம்.
கொஞ்சமே தானே மறைக்கிறாங்க ஃபுல்லாக.
கொடி வந்துருச்சா?
ஆ
கொடியா?
இருந்து ஒரு 200 மீட்டர் கொடி
கொடி நிற்க வேணாம். ஏண்ணே கொடியில் சுற்றிடுவோம்.
சுற்றிடவா? வேணாம், நின்று எடுத்துருவான்.
ஆ வேணாம் வேணாம், ரிசல்ட் மாறிடும். மாடு மொத்தமாக வருது பாருங்கள், எல்லாமே ஒன்றா வருது.
நல்லா வருதா?
ஆ
நின்று எடுக்க வேணாம், சொல்றீங்களா? கொடிக்கிட்டே மெயினாக தேவையா?
போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் நின்றுக்கலாம். அதான் எத்தனை கேமரா கிடைக்கும் நிற்கும். கொடியில் பாருங்க, நல்லாயிருக்கும்.
கொடிக்கு
போயிடுவோம்.
கொடி திருப்புறது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லைண்ணே, ரெண்டு ஒன்றா வருது. கண்டிப்பாக வச்சு பஞ்சாயத்து வந்து திரும்பினா தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ
அண்ணே அண்ணே வாட்சிங்கு பைக்கு.
திருப்பிடவா?
ஆ அட்வான்ஸாக போய் சுற்றிடுங்க.
ஆ
என்னாச்சு, போக முடியாதா? இருங்க இருங்க, திரும்பி திரும்பி. இல்லை இல்லை, எல்லாம் போட்டோம். நான் முன்னாடியே போகலான்னு பார்த்தேன். மாட்டுக்கு முன்னாடி, மாட்டுக்கு முன்னாடி போயிடுவோம்னு பார்த்தேன்.
எது?
பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
போட்டு போட்டு போகணும் போகணும். பார்த்து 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 பார்த்து.
நான்காவதாக சண்முகம், ஐந்தாவதாக எம் கண்ணன் வேளாங்குள்ளா.
மெதுவா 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 மெதுவா.
மாப்பிள்ள கார் வந்து கமிட்டி கார் வருவீங்க, பார்த்து போங்க, ரொம்ப விட்டு போகாதீங்க. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது SVSPK Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக மானாமதுரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் Muthusamy Kallupatti, GM Udaya Prem brother Therkupatti.
அண்ணே கொஞ்சம் வாண்ணே.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SVSPK Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக.
ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி KSP Ganapathi. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது SR மோகன் சாமிக்குமார் ரவணியா புறமா கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக மானாமதுரை திமுக ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் முத்துசாமியா CM Udaya Prem brother தெற்கு பட்டிய போடுமே போடுமே போடுமே. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக. சொல்றேன் ஏன் கொஞ்சம் கேமராக்காரர்கள் கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. என்ன நான் இங்க வண்டிக்குள்ள இருக்கிற பதில் சொல்ல முடியல. என்ன வண்டிக்குள்ள இருக்கிற பதில் சொல்ல முடியல. ஆனாலும் ஒண்ணு சொல்றாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. ஏன்னா கம்பு கட்டுல 3 பேர் பின்னிக்கிட்டு வர்றாங்க, 4 வண்டி 5 வண்டி பின்னிக்கிட்டு வர்றாங்க. யாரும் நம்ம ரிசல்ட் சொல்ல முடியாது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சார்த்திடா. ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi. இரண்டாவது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது SR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. பக்கவாட்டில் கூறுந்தடியான் நினைவாக கல்லுப்பட்டி மானா மதுரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி CM Udaya Prem பிரதார் தெற்குப்பட்டி.
ஆ ஓடிக்கண்ணே, கொஞ்சம் ஓட்டுனேன். வாணே வாணே, நீ ஏனே ரொம்ப ஸ்லோ பண்ற?
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். நான்காவதா வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சாக்குளம் முருகன்.
அண்ணே மறைக்கிறாப்லையா ஃபுல்லா?
ஐந்தாவதாக ரேக்லா வண்டி பந்தயத்துடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
அண்ணே கொஞ்சம் வாண்ணே, அட்வான்ஸ் வாண்ணே, ஓட்டுறா.
வாங்கனே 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 பைக் வாங்கனே பைக் வாங்கனே. போட்டு போட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வண்டியில இருக்க யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. வண்டியில இருக்க கொஞ்சம் ரெண்டு பேரும் வண்டியில, ரெண்டு பேரும் வண்டியில, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில. கடுமையான போராட்டம். கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா, kottaiyur கணேசனா KSP கணபதியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியான் நினைவாக தெற்குப்பட்டி மானாமதுரை
பின்னாடி காமிச்சு போமா?
வேணாம் வேணாம், இந்தா வரேன்,
ஆ
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி
இந்தா வரேன் வரேன்.
தெற்குப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவதாக நம் கண்ணன் வேளாங்குள்ளா நாட்டத்தை கொண்டிருக்கின்றார். கொஞ்சம் நார்மலா போங்க, கொஞ்சம் கொஞ்சம். மதுரை மாவட்டம்
அல்ல அதானே வெயிட்டாக போயிட்டு இருக்கு.
மறிக்க கூடாது, மறிக்காது. யாருக்கு யாரும் மறிக்க கூடாது. மறித்து அறிவிக்க மாட்டான், மறித்து அறிவிக்க மாட்டான். யாருக்கு யாரும் மறிக்க கூடாது.
போயிடுமா? போயிருங்க போயிருங்க.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக மானாமதுரை திமுக ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி. போடு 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 போடுங்க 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 போடுங்க.
கொஞ்சமே தானே, கொஞ்சமே தானே.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக SR மோகன் சாமி குமார் அவனியாபுரம் தூத்துக்குடி மாவட்டம்.
நம்ம போகிறோம், எல்லாம் வர மாட்டாங்கல்ல. எல்லாம் போனால் கரெக்டாக இருக்கும்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் SPSP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மானாமதுரை திமுக ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி GM Udaya Prem Serukkupatti. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகபுரம். அந்த நாலாவது மாடு பின்னாடி வர்ற பைக்கு கார்லாம் கொஞ்சம் நெருக்கி வராதிய, பைக்கு கார்ல கொஞ்சம் நெருக்கி வராதிய. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா.
சார் சார் பக்கத்தில் வந்து சார் கொஞ்சம் முன்னாடி சார், இங்கிட்டு வாங்க.
யார் மறித்தாலும் வண்டி நெருக்க, வண்டி நெருக்க, வண்டி நெருக்க, இன்னொரு வண்டி நெருக்க. கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா. கல்லூரியே kottaiyur ganesan ஆ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது அண்ணே பரிசு 3 பரிசு தானே, மொத்தமே 3 பரிசு தானே. முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக மானாமதுரை திமுக ஒன்றியத்துறை துணை பெருந்தலைவர் முத்துசாமி GM Udaya Prem பொருளார் தேக்குப்பட்டி. இரண்டாவதாக. மூன்றாவதாக எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம்.
மொத்தம் 3 பரிசு தான், 3 பரிசு தான். 4 வண்டி வர்றீங்க, 3 பரிசு தான். முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலாவதாக SP K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி KSP Ganapathi. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கள்ளிப்பட்டி குறுந்தடியார் நினைவாக திமுக ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் மானாமதுரை முத்துசாமி தெற்குப்பட்டி CM உதயம்
ஓடி ஓடி.
கொஞ்சம் முன்னாடி வா.
பிரேம் பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் SR மோகன் சாமி குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சள் குளம் முருகன். 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக கடம்பூர், இரண்டாவதாக மானாமதுரை தெற்குப்பட்டி, மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக medical சண்முகபுரம் நடந்து கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருப்பவர். போட்டுமா? இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பலூர் ஆறுமுகவேல் அவர்கள் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலாவதா வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் SP K Karunakara Raja. சைட்ல ஓடியாராத, சைட்ல ஓடியாராத. அந்த முன்ன வர மாடு அண்ணே, அண்ணே கோவால்னே அண்ணே மாடு வந்து கொஞ்சம் நீங்க கொஞ்சம் லேசா கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் வழி விட்டுரு, வழி விட்டுரு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா.
அதை இழுத்துட்டு போட முடியாது.
அந்த மாடு நிக்கணும், ஏத்து மாடு நிக்கணும். ஏய் தண்ணி பாட்டுல ஓடி ஏப்பா மாட்டை கெடுத்துக்கிட்டு இருக்க?
அப்படியே
மாடு நல்லா வந்துகிட்டு இருக்கு, ஏயா போட்டுக்கிட்டு? எல்லா மாடுமே நல்லா வந்துகிட்டு இருக்கு, நல்லா ஓடிக்கிட்டு இருக்காங்க. முதலாவதா வந்து கொண்டிருப்பது கடம்பூர் இளைய ஜமீன்தார் SP K Karunakara Raja. இரண்டாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியான் நினைவாக மானாமதுரை திமுக ஒன்றியத்தினுடைய துணை பெரு தலைவர் முத்துசாமி தெற்குப்பட்டி TM Udaya Prem brother. மூன்றாவதாக SKR மோகன் சாமி குமார் அவனியாபுரம். நான்காவதாக பி விஜயகுமார் medical சண்முகபுரம். 4 வண்டிகள் தனியாக கரெக்டா ஓடிக்கிட்டு இருக்கீங்க. 4 ஓட்டாலே சூப்பரா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி எல்லோ கோட்டு வரைக்கும் ஓட்டிருங்க, எல்லோ கோட்டு வரைக்கும் ஓட்டிருங்க. கொஞ்சம் மைக் கட்டி போட்டு மாப்பிள, மைக் கட்டி போட்டு அண்ணே நல்லா இருக்கு. இந்த வீடியோக்காரங்களுக்கு ஒரு கையெடுத்து கும்பிடுறேன், கொஞ்சம் வாங்க வாங்க.
என்ன 4 பேர் பின்னிக்கிட்டு வராங்க, நம்ம யாரும் ரிசல்ட் சொல்ல முடியாது. எப்படி ரிசல்ட் மாறுன்னு நம்ம சொல்ல முடியாது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா கடம்பூரிலே ஜமீன்தார் SP K Karunakara ராஜாவா, மதுரை மாவட்டம் SR மோகன் சாமிக்குமார் ரமணியா புறமா, மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி GM Udaya Prem brother Manamadurai முத்துசாமியா, தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகபுரமா, KSP கணபதியா, தெற்குப்பட்டி பிரேமா, kottaiyur கணேசனா, மஞ்சக்குளம் முருகனா. முதலாவதாக 4 ஓட்டாளி திறமையை காட்டிக்கங்களே, திறமையை காட்டிங்க. 4 பேர் நல்லா ஓடிக்கிட்டு 4 பேர் திறமையை காட்டிக்கங்க. முதலாவதா வந்து கொண்டிருப்பத தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறா SP K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி KSP Ganapathi. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு SR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மதுரை மாவட்டம் ரேக்லா வண்டி பந்தயத்துடைய முன்னாள் மாநில தலைவரா மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி குருந்தரியா நினைவாக மானாமதுரை முத்துசாமியா. முதலாவதா வந்து கொண்டிருப்பத நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது SP K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக. அண்ணே 4 பேர் ஓட்டி வர்றீங்க, 4 பேர் யாருக்காரும் மறிக்க கூடாது, யாருக்காரும் மறிக்க கூடாது. பேரை நம்ம எதுக்கு சொல்லணும்? அவங்க மறிச்சாதான் நம்ம சொல்ல முடியும். யாரா இருந்தாலும் மறிக்காம ஓட்டி வருங்க. 4 பின்னோட்டியுமே திறமையான 4 ஓட்டாளி, 4 பின்னோட்டி தான். திறமையான ஓட்டாளி 4 பேரு, 4 பின்னோட்டி ஓட்டி வர்றீங்க, யாருக்காரும் மறிக்காதீங்க. எது முடிய போகுது? தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் SP K Karunakara Raja ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி KSP Ganapathi. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் SR மோகன் சாமி குமார் அவனியா புறமா, மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர், மானாமதுரை திமுக ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமியா, மதுரை மாவட்டம் SR மோகன் சாமி குமார் அவனியா புறமா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரமா. போடு மாப்பிள்ள, போடு மாப்பிள்ள. முதலாவதா வந்து கொண்டிருப்பது
அண்ணே கொஞ்சம் மெதுவா, அண்ணே கொஞ்சம் மெதுவா மெதுவா, மறைக்கிறாங்கல்ல அவங்க வந்துட்டாங்கண்ணா.
வேகத்தடை இருக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்தடுத்து 2 வேகத்தடை இருக்கு. யாருக்காரும் மறிக்க கூடாது, யாருக்காரும் மறிக்க கூடாது.
ஏய் கார் ஏன்ப்பா உள்ள வருது? ஆ கொஞ்சம் வெளியே விடுங்க, போக சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா அண்ணே. கார் கார் அப்படியே ஓரத்துலேயே போயிடுவோம் சார். கொஞ்சம் நடுவில் வாங்கண்ணே அண்ணே, சார் மறைக்கிறாங்கண்ணே. அண்ணே மறைக்கிறா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி KSK Ganapathi. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேற்காவண்டி பந்தயத்துடைய முன்னாள் மாநில தலைவர் முதலாவதாக கடம்பூர் ஜமீன்தார் SP K முதலாவதாக வெற்றி பெற்றது கடம்பூர் ஜமீன்தார் SP K Karunakar. மாட்டை பிடிக்கிறார் இப்படியா ஓடி வருவிய என்னண்ணே?